ஏண்டா எல்லாரும் எங்கடா இருந்தீங்க எத்தனை நாளா? எனக்குன்னே வருவீங்களாடா? thangalaan படத்தோட மோத இருக்கக்கூடிய படங்களோட லிஸ்ட்டு வந்து வெளியாகிருக்குது. இதை பார்த்து thangalaan படக்குழு வந்து கொஞ்சம் வந்து அப்செட்டில் தான் இருக்கிறாங்க. August 15ஆம் தேதி நாம் வந்து ஒத்தையாக ரிலீஸ் ஆகி கெத்து காட்டலாம் அப்படின்னு நினச்ச தங்கலானுக்கு மொத்தமாக மண்ணள்ளி போட்ட விதமாக அந்த படத்தோட இன்னும் சில பெரிய படங்களும் ரிலீஸ் ஆகுது. pa Ranjith இயக்கத்தில் vikram, மாளவிகா மோகனன் நடிப்பில் உருவான படம் தான் thangalaan. பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால இந்த படம் மட்டும் ஹிட் ஆகிட்டா vikram வந்து வேறு லெவலுக்கு போயிடுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறம் vikram நடித்த படங்கள் வந்து சரியாக ஓடலை. அதனால் ஹீரோவாக thangalaan படத்தை கண்டிப்பாக வெற்றி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயத்தில் இருக்கிறாரு vikram. அதற்கு ஏற்றபடி இந்த படத்தில் வந்து விக்ரமோட கெட்டப் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. ஆஸ்கார் விருது வரைக்குமே இந்த படம் போகும் அப்படின்னு சொல்லி பேசப்படுது. கேஜிஎஃப்ல நடந்த ஒரு உண்மை கதையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் thangalaan திரைப்படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு நவம்பர் மாதமே வெளியாக வேண்டியது. தக்க நேரத்தை எதிர்பார்த்து படக்குழு வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. August 15ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு அறிவிக்கப்பட்டதுல இருந்து படத்தின் மீதான எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து 4 நாட்கள் வந்து விடுமுறை அப்படிங்கிற காரணத்தால் செலிப்ரேஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அந்த விஷயத்தில் மண்ணள்ளி போடுற விதமாக பெரிய படங்கள் பல ரிலீஸ் ஆகுது. ஆனால் கூடவே Prashanth நடிப்பில் ஏற்கனவே மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கிற படம் தான் அந்தகன். இந்த படமும் பார்த்தீங்கன்னா thangalaan ரிலீஸ் ஆகிற அதே தேதியில் தான் August 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்தகன் திரைப்படம் ரிலீஸ் ஆனால் Prashanth உக்கு அது மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் Keerthi Suresh நடித்த raguthatha அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. மேலும் பார்த்தீங்கன்னா arulnithi நடிப்பில் தயாரான demondy colony 2 வந்து August 15ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. ஏன்னா arulnithi நடிப்பில் ஏற்கனவே வெளியான டிமாண்டி காலனி முதல் பாகம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆனுச்சு. அதனால் demondy colony 2 படத்துக்கும் ரசிகர்கள் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்காங்க. ஆக ஒரே தேதியில் இந்த 4 திரைப்படங்களும் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தாக படைக்கி இருக்குது. அதனால் thangalaan படத்தோட வசூல் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.